Audio Jungle. Audio Jungle.
தம்பி வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எனக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை.
என்ன ஆசை?
நான் இப்ப சொல்றதுல எந்த மேடையிலையும், ஆனா இவனை பார்த்தா எனக்கு அந்த ஞாபகம் வந்துடும்.
ஆ, என்ன ஞாபகம்?
இந்த வெள்ளையா பேர் என்னது?
இதுக்கு பேரு தான் டேப்பு. டேப்புப்பா.
என்ன அளக்கிறதேப்பா?
ஏய், என்ன கொத்தனார் வேலை வாங்குறியா?
அப்புறம் சரி,
அந்த டேப் இல்ல, உன் பாட்டுக்கு என்ன வேணாலும் வாசிக்கிற பாட்டு.
அப்ப நான் பாடின வாசிப்பிய.
ஏய், ஒரு ஒரு மனிதனை பிறந்துட்டா பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் இதுதான் பேசும்.
சரி சரி, அப்படியா?
ஆமா.
சரி, இப்ப நான் பாடுற பாட்டுக்கு நீ வாசிக்கிற.
ஆ, என்ன பாட்டு?
சரியா? வெட்டிக்காரன் ஏழ்றையா?
ஆ, ஏழரையா? காலையில ஏழரை நடக்கும்.
சுதி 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 சுதி.
அப்படியா?
சரியா? One two Three.
three. ஆ, பாட்டு சூப்பர்னு.
வாசிச்ச வாசிப்பு
ஏ அப்பா, காது கிழிஞ்சிருச்சு.
ஜவ்வு கிழிஞ்சு போச்சா?
ஆமா ஆமா.
நீங்க வாசிச்சது எனக்கு கேட்கலையே.
அண்ணே, நல்லா ஞானஸ்தானத்து கேட்க.
அப்படியா?
ஓ, உனக்கு ஞான கண்ணு திறக்கல என்ன?
அப்ப என்ன பாடலையா நானு?
ஆ,
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏக்க வகை வந்து நின்ன முன்னாடி. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்கா மக வந்து நின்ன முன்னாடி. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்கா மக வந்து நின்ன முன்னாடி. எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாக்குறவன் கில்லாடி. எப்ப பொண்ணு வஞ்சல நாங்க ரெண்டு பேரும் பிரியல, நாங்க எங்கேயும் போய் கொஞ்சல, அத எங்கேயும் போய் கொஞ்சல.
புடா புடா டாபுலாட்டு டைடா டாபு டாபு டாபுடா டாபுலாட்டி ஆப்புடா.
ஆப்புதான் எல்லாத்துக்கும்.
அது காலையில அப்பா ஏஜென்ட்காரங்க தம்பி என்ன வேலை இருக்கு வழி வை.
சரி. ஆ
இப்ப எங்க ஊர்ல பெரிய திருவிழா, சாமி சோடிச்சு சாமியை பூஞ்சால கொண்டு வரணும்.
திருவிழா. ஏய், பூஞ்சோலையில இருந்து கொண்டு வருவாங்க.
அதே பூஞ்சோலை கொண்டு வரணும்.
வாயில கொண்டு வைக்க.
நல்ல வானவெளி சத்தத்தோட தப்பாட்ட முழக்கத்தோட நல்லா ஆத்த மதிமயங்கி தேர்ல உட்காந்து வரணும்.
ஆ கிட்டியும். ஆ
அதுக்கு எப்படி வாசிப்பேன்?
சரி,
திருவிழா முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சு.
வந்த சொந்த கோழிக்கறி கிடைக்கிற நேரத்துல ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
ஆமா சரி.
இப்ப வேற ஒண்ணும் இல்லையா, இந்த விசேஷ வீட்டுக்காரர் கடன் படுறதெல்லாம் எதனால தெரியுமா?
என்னது என்னது?
விசேஷம் வைக்கிறதுனால கடன் பட மாட்டாங்க.
சரி,
திருவிழாவுக்கு நம்ம கெடா கறிக்கு திங்கிறதுனால கடன் பட மாட்டாங்க.
அப்புறம்
எல்லாம் இந்த சரக்கு வாங்கியே கடன் பட்டுறாங்க பாதி பேர்.
அதுதான்டா சண்டாளம். என்ன என்ன வட்டி கூட கட்ட முடியலடா.
உண்மையாலுமே நடக்கிறது அதுதான். கட்டம்னா வட்டி கட்ட முடியல. ஆமா இருக்கட்டும். ஆமாய்யா, அப்ப சாமியை மூணாம் திருவிழாவுக்கு சாமியை கொண்டே முத்தாளம் கொண்டே கரைக்கிறது வழக்கம்.
ஆ அந்த முளைப்பாரி, ஆ முளைப்பாரி எடுத்துட்டு போவாங்க.
சாமியை கொண்டே கரைக்கணும். முளைப்பாரி எடுத்துட்டு போய் அதுக்கு சாமியை தூக்குறதுக்கு பூசாரிக்கு சாமி வரல.
ஆ சாமி வரல, உனக்கு வரணுமா?
நீ வாசிக்கிற வாசிப்புல பூசாரிக்கு சாமி வரதா வரல எனக்கு தெரியாது.
ஆஹா ஆ சாமியா அத்தா பின்னே ரொம்ப ஆட்டாதே.
இப்போ எனக்கு சாமி வரணும். சாமி சாமி சாமி. டேய் யாருன்னு கேளுங்கடா.
ஏய் யார் சாமி?
அக்கா புருஷன்டா.
ஏய் அவன் எதுக்குடா இங்க வந்த?
அவர்தான் வந்தாரு.
ஆ எதுக்கு வந்த?
வட்டி காசு கொடுக்கணும் மாமி.
சரி,
உங்க அக்கா புருஷன் பேரு என்ன? கருப்புசாமி தானே?
ஆமா கருப்பையா.
அவர்தான் வந்தாரு. கருப்பையா நீ மிரட்டின மிரட்டல மலை ஏறிட்டாரு.
ஆ அவர் ஏறிடுவாரு.
சரியா?
சரி,
இப்ப எங்க ஊர்ல வசதியான பாட்டி ஒண்ணு செத்து போச்சு.
வசதியான பார்ட்டி.
ஒரு கிழவி ஆனா பொசுக்குன்னு செத்து போச்சு.
ஆ என்ன வயசு இருக்கு? ஆ சரி.
வசதி இல்லாத பாட்டி ஒண்ணு,
ஏய் இல்லாத பார்ட்டி.
அனாதை கிழவி, அதாவது ஓய பேசி சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு.
ஆ அப்படியா?
அது ஒரு நாள் பொசுக்குன்னு சச்சு போச்சு.
ஏனே சர்ச்சு போச்சுன்னா?
என்ன
அது செத்து போச்சுடா, செத்து போச்சு.
சரி சரி.
சரி,
அது வீட்டுக்கு அஞ்சோ பத்தோ வரி காசு மாதிரி வசூல் பண்ணிடுவேன்.
ஏனே இந்த டீ காப்பி
பச்சை தண்ணி ஓட உங்க பொறுப்பு தான் தம்பி.
நீ சொல்ற பார்த்தா இங்க இருந்து போறவங்க தான் மண்டை தள்ளணும் போல.
அட சண்டாள பையன்.
ஆமா, நீங்க தான் பண்ண தள்ளணும்.
சரி
சொந்தவங்க யாருமே இல்ல, நம்ம தான் தூக்கிட்டே வைக்கணும்.
சரி.
குழி குழி நம்ம தான் வெட்டணுமா?
டேய் அனாதை கிழவி டீ கூட கிடையாது,
ஏய்
கிடையாது.
வாசிக்கணும்.
பஸ் சார்ஜ் முதல்ல நீங்க தான் போட்டுக்கணும். ஆ, எப்படி வாசிப்பீங்க?
பாவம்
இழுக்குது கொஞ்சம்.
செத்து போன கிளவி எந்திரிச்சு வந்துட மாட்டேங்குது.
டேய் அனாதை கிளவிடா, அதுக்கு போய் என்னத்தரா போட்டு அடிச்சுக்கிட்டு.
ஏய்
அண்ணே இன்னொரு விஷயம் தெரியுமா?
ஆ சொல்லுனே சொல்லுனே.
என்னன்னு சொல்லுனே.
காலையில பொசுக்கணும், நீ செத்து போயிடுற.
டேய் உன்னை தூக்கி கொண்டு வைக்க மேடம் நான் சாவுறேன்.
ஏய்
இல்ல நான் செத்து போயிடுறேன்னு வச்சுக்க,
நீ செத்தா டேய் நீ செத்தா நீ கட்டவும் நாடா, நான் போறேன்டா என் செலவுல.
ஆ ஏய்
எப்படா சாவன்னு பாத்துக்க, நான் தப்பிச்சுக்கிட்டேன்டா வழியில அதுல இருந்து.
கொழுந்தையா சிகப்புடா.
ஆமா செத்து போயிடுறேன்னு வச்சுக்க.
சரி.
சரி
ஏன்னா இந்த ஊர்ல நாலு மனுஷன் சொல்லுவாங்க, விடிய விடிய அவன் பாட்டு கத்துனாயா, அவன் பாட்டுக்கு ஆடினாயா,
ஆ
சரி,
வாய்ப்பு எப்படி செத்து கிடக்காத மாதிரி மனிதா மனிதனாகப்பட்டவன் தான் வந்து.
தயவு செஞ்சு நாளைக்கு செத்துறாத.
ஏண்டா
கரூர் கரூர் பக்கம் வள்ளி திருமணம் போனோம்.
அப்ப நாளைக்கு தான்டா சாகணும்.
ஐயோ நாடகம் கெட்டு போயிரும்.
ஆமா சரியா?
ஆ
இப்ப செத்த வசதி இல்லாதவங்களுக்கு இப்படி. இப்ப எங்க ஊர்ல வசதியான மட்டும் மூணு மாடி கட்டடம் வச்சு கட்டியிருக்காங்க.
சரி, அருமை பண்ணக்கார வீடு.
ஆமா,
ஆ
சரி,
தண்ணிக்கு மேல தண்ணி கிடைக்கும், கிண்ணிக்கு மேல கிண்ணி கிடைக்கும், சாப்பாட்டுக்கு மேல சாப்பாடு கிடைக்கும், பஸ் சார்ஜ் மேல பஸ் சார்ஜ் கிடைக்கும்.
ரெண்டு சம்பளம்.
சரி, ரெண்டு சம்பளம், மூணு
மூணு சம்பளம்னு வச்சுக்க.
சரி,
சம்பளமா?
ஜெக ஜோதியா பல்லாக்களை வச்சு ஆட்டம் பாட்டத்தோட கிளவி போய் சேரணும்.
நல்ல வசதியான வாழ்ந்த கிழவி.
சரி.
ஆமா, அதுக்கு எப்படி வாசிப்ப? ஆனா சத்தியமா சொல்றேன்டா, இந்த தமிழ் பாடி ஊரு மண்ணு மக்கள் நல்லா இருந்தாலும் இருப்பாங்கள ஒழிய மசுவனிகளை விளங்கவே மாட்டேங்கிறான்.
ஆ டேய் டேய்
ஏனே ஏனே
இல்ல இல்ல, செத்த காசு உள்ளவங்களுக்கு அந்த வாசிப்பு, காசு இல்லாதவங்களுக்கு இந்த வாசிப்பாயா?
ஏனே மூணு சம்பளம் ஆப்பு கோட்டு எல்லாம் கொடுக்குறாங்க, வாசிக்கிறது இல்லையா?
மூணு சம்பளம்ல.
அப்புறம் சத்தியமா உங்க பணத்துக்காகத்தேன்.
காசுக்காக தான் வாசிக்கிறீங்க. சரியா? பணம் பணங்கிற செத்த பின்னாடி அண்ணன் கிழமை அத்துட்டு விடுறாங்க, பணமா கூட வருது இருக்கிறார்கள்.
சரி இருக்கிற
சரி, அருமையான வாசிப்பு. அடுத்தபடியாக எங்களுக்கு கஞ்சா மாஸ்டர் தாளமா.
டேய் போலீஸ் வந்து தூக்கிட்டு போயிடாமா?
ஆமா, எங்கள் தலாத்திரி மாஸ்டர் கண்ணத்தை சேர்ந்த சிவகுமார் அவர்கள் தலாத்திரி சபாத்திரி வண்ணவனத்திற்கும் பி ஆர் பெருமாள் ராஜ் கமனை இருப்பிடம் நான் புத்தகத்தை தெரிவித்துக் கொண்டு.